வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இன்றும் நாளையும் இடி மற்றும் மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்கள், புதுச்சேரி, காரைக்காலில் இன்று ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதே நேரத்தில் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்று வீசக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. திமுக முன்னாள் எம்பி ஞானதிரவியம் மீதான வழக்கில் நீதிமன்றம் பிறப்பித்த சம்மனை குறித்த காலத்தில் குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கு வழங்காத பாளையங்கோட்டை காவல் நிலைய இன்ஸ்பெக்டர்கள் நேரில் ஆஜராகும்படி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ராமநாதபுரம் இளைய மன்னர் ராஜா நாகேந்திர சேதுபதி அதிமுகவில் இணைந்துள்ளார். சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் வீட்டில் அவரது முன்னிலையில் நாகேந்திர சேதுபதி அதிமுகவில் இணைந்தார். அவருக்கு அதிமுக உறுப்பினர் அட்டையை பழனிசாமி வழங்கினார். அப்போது ராமநாதபுரம் மாவட்ட அதிமுக செயலர் முனியசாமி உடனிருந்தார். கடந்த ஜூன் மாதம் ராமநாதபுரம் மன்னர் குடும்பத்தைச் சேர்ந்த இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் முன்னிலையில் அக்கட்சியில் இணைந்தார். இந்நிலையில் மன்னர் குடும்பத்தின் மற்றொரு வாரிசான நாகேந்திர சேதுபதி அதிமுகவில் இணைந்துள்ளார். அனைத்திலும் சமரசம் செய்து பாஜகவிடம் சரணடைந்து கிடப்பதுதான் திமுக தலைமை குடும்பத்தின் வாடிக்கை என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் விமர்சித்துள்ளார். தமிழ், தமிழர் அடையாளம் என்றாலே அது தங்களுக்கு மட்டுமே உரியது என்பது போல பொய்யாக திமுக மார்த்தட்டி கொண்டு இருக்கிறது. சோழ பேரரசர்களுக்கு உரிய மரியாதையை முன்னரே அளித்திருந்தால் பாஜக இதை கையில் எடுத்திருக்காது. ஆனால் பிரதமர் வருகை தமிழகத்திற்கு பெருமை என்று வாஞ்சையோடு சொல்லி சிலாகித்துக் கொண்டது திமுக அரசு. சோழ பேரரசின் பெருமையை கொண்டாட வேண்டியது தங்கள் கடமை என்பதை மறந்து மத்திய பாஜக அரசு கையில் அடைக்கலம் புகுந்து தமிழகத்தை அடகு வைத்தது போலவே இப்போது தமிழர்களின் பெருமையையும் அடகு வைத்துள்ளது. கீழடியில் கிடைத்த அசைக்க முடியாத ஆதாரங்களை மறைத்து தமிழர் நாகரீகத்தையும் வரலாற்றையும் மூடி மறைக்க முயலும் பாஜக அரசு இப்போது சோழர்களின் பெருமையை பேசுவது முழுக்க முழுக்க கபட நாடகம் என்றும், திமுக இப்போது மத்திய பாஜக அரசின் கபட நாடகத்திற்கு தாழ்பணிந்து வணங்கி தங்கள் மறைமுக உறவினருக்கு விசுவாசத்தை காட்டியுள்ளது. எதிரெதிராக இருப்பது போல் காட்டிக்கொண்டே உள்ளுக்குள் மறைமுகமாக இணைந்து ஓர் அரசியல் நாடகத்தை அரங்கேற்றும் திமுகவையும் பாஜகவையும் ஓரணியில் கபடதாரிகள் என்றுதானே அழைக்க வேண்டும் என்றும், இப்படி சொல்வது மறைமுக ஓரணியில் இணைந்திருக்கும் இந்த இரண்டு கபடதாரிகளுக்கும் தவெக உண்மையை வெளிச்சம் போட்டு மக்களிடம் காட்டுகிறதே என்ற வகையில் எரிச்சல் ஏற்படலாம் என்றும், கொள்கை கோட்பாடுகளுடன் அண்ணாதுரை ஆரம்பித்த கட்சி இன்று அனைத்திலும் சமரசம் செய்து தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழகத்திற்கும் எதிராக உள்ள பாஜகவிடம் சரணடைந்து கிடக்கிறது. இதுதான் திமுக தலைமை குடும்பத்தின் வாடிக்கை. பாஜக திமுக இரு கட்சிகளின் மறைமுகமான கபட நாடக அரசியலுக்கு தக்க பதிலடியை 2026 தேர்தலில் தமிழக மக்கள் உறுதியாக தருவர் என்றும் விஜய் கூறியுள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸை தொடர்ந்து தங்கள் வீடுகளிலும் ஒட்டுக்கேட்பு கருவி வைக்கப்பட்டுள்ளதோ என்ற சந்தேகத்தில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் சோதனை நடத்திய தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளாக தமிழக பாஜகவில் நிர்வாக பொறுப்பில் இருக்கும் சக்தி வாய்ந்த செயலர் ஒருவர் தான் தங்கியிருக்கும் அறை, அலுவலக அறை, வாகனம் ஆகியவற்றில் தனியார் துப்பறியும் நிபுணர்களை கொண்டு ரகசியமாக சோதனை நடத்தியதாக அக்கட்சியினர் தெரிவித்துள்ளனர். மேலும் தான் பயன்படுத்தும் 2 மொபைல் போன்களிலும் ஒட்டுக்கேட்பு மென்பொருள் அல்லது செயலிகள் உள்ளதா என்றும் அவர் சோதனை நடத்தியதாக தெரிகிறது. அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் மற்றும் திமுக கூட்டணியில் உள்ள சில கட்சிகளின் தலைவர்களுக்கும் இந்த சந்தேகம் எழுந்ததாக கூறப்படுகிறது. பாமகவுக்குள் பூகம்பத்தை ஏற்படுத்திய ஒட்டுக்கேட்பு கருவி விவகாரம் சட்டசபை தேர்தல் நெருங்குவதால் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. காலங்கள் மாறிக்கொள்ளும், ஆனால் கம்யூனிஸ்டுகள் ஒருபோதும் மாறுவது இல்லை என்று தமிழக நிதி, காலநிலை மாற்றம், சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். காலங்கள் மாறிக்கொள்ளும், ஆனால் கம்யூனிஸ்டுகள் ஒருபோதும் மாறுவதில்லை. கம்யூனிஸ்டுகள் செய்த தியாகங்கள் என்றும் மாறாத வழித்தடங்களாக நின்று நம்மை வாழ வைக்கிறது என்றும், இந்தியாவில் கம்யூனிஸ்ட் இயக்கம் அமைப்பு ரீதியாக தொடங்கி 100 ஆண்டுகள் ஆகிறது. கம்யூனிஸ்டுகள் மக்கள் நலன், நாட்டின் நலனுக்காக வாழ்கின்றனர் என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். செவிலியர்களுக்கு தமிழக அரசு எப்போதும் பக்கபலமாக இருக்கும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி stalin கூறியுள்ளார். உலகில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் தன்னுடைய சொந்த தாயின் முகத்தை பார்ப்பதற்கு முன்பாக செவிலியர்கள் முகத்தைத்தான் பார்க்கிறார்கள் என்றும், அத்தகைய சிறப்புக்குரிய செவிலியர்களை சந்திப்பதில் மிகுந்த பெருமை அடைகிறேன். நமது முதல்வர் நலமாக வீடு திரும்பியுள்ளார். அவற்றுக்கு உற்ற துணையாக இருந்த மருத்துவர்கள், மிக முக்கியமாக செவிலியர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் உதயநிதி stalin கூறியுள்ளார். மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்திக்கான தனித்துவமான கொள்கையால் தமிழகத்திற்கு பலன் ஏற்பட்டு வருவதாக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு புத்தொழில் நிறுவனத்தின் சார்பில் மாற்றுத்திறனாளிகள் உட்பட பல்வேறு தரப்பினருக்கும் தொழில் தொடங்குவதற்கான மானிய உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் புத்தொழில் தொடங்க விரும்பும் மாற்றுத்திறனாளிகளுக்கு 5 லட்சம் ரூபாய் மானிய உதவியை தமிழக அரசு வழங்க உள்ளது. இதற்காக விண்ணப்பிக்க ஜூலை 31ஆம் தேதி கடைசி நாளாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறையில் இடைநிற்றல், பொதுத் தேர்வு தேர்ச்சியை மேம்படுத்துதல் என பல்வேறு செயல்பாடுகள் குறித்து அத்துறையின் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சென்னையில் ஆகஸ்ட் 2ஆம் தேதி ஆய்வு நடத்தவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்ட திருப்பணிகள் அனைத்தையும் குறித்த காலத்தில் நிறைவேற்றும் வகையில் கள ஆய்வு மேற்கொண்டு விரைந்து பணியாற்ற வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அத்துறையின் அமைச்சர் சேகர்பாபு அறிவுறுத்தியுள்ளார்.
செயற்கை நுண்ணறிவு உருவாக்கத்தால் கல்வி, வேலைவாய்ப்புகளில் எதிர்கால தேவைகளுக்கு உரிய மாற்றங்களை உயர்கல்வி நிறுவனங்கள் பரிந்துரைக்க வேண்டும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அறிவுறுத்தியுள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக்கோரிய வழக்கை தேதி குறிப்பிடாமல் தீர்ப்புக்காக ஒத்திவைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.